ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். அதனால சந்தோஷமா தானே இருக்கீங்க? சுகமா இருக்கீங்களா? நாங்கள் உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறோம். நீங்கள் கமெண்டில் போட்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப குறிப்புகளுக்காக விசேஷித்த விதமாக நானும் என்னுடைய டீம் பிள்ளைகளும் ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். இதனால் நீங்கள் பயப்படாதீங்க. உங்கள் காரியங்கள் அனைத்தையும் தேவன் என்ன செய்யப்படுறாரு, நேர்த்தியாய் நடத்தி கொடுக்க போகிறார். இதனால் அநேகர் சாட்சிகளை எங்களோட ஃபோனில் பேசுகிறீங்க, சாட்சிகளை எழுதி அனுப்புறீங்க. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாள்லையும் என்னுடைய வாழ்க்கையில சீக்கிரமாக ஒரு அதிசயம் நடக்காதா அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கீங்க இல்லையா? இன்றைக்கு ஆண்டவர் சீக்கிரத்துல ஒரு அதிசயத்தை உங்களை காண செய்ய போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் எண்பத்தி ஆறு பத்தாம் வசனம். தேவரீர் மகத்துவம் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாய் இருக்கிறீர், நீர் ஒருவரே தேவன். இந்த நாட்களை பார்க்குறோம், அவர் மகத்துவம் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாய் இருக்கிறீர், நீர் ஒருவரே தேவன் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களில அவர் ஒருவராய் இருக்கிறபடியினால உன்னுடைய வாழ்க்கையில சீக்கிரமாய் அவர் அதிசயங்களை செய்து உன்னை ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். என்ன காரியத்துல நீ எதிர்பார்த்து காத்திருக்கிறாயோ, என்ன அதிசயத்தை தேவன் செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி நீ விரும்புகிறாயோ, அந்த அதிசயத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். ஆண்டவரே, நான் பத்து வருடங்களாக நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும் என்று சொல்லி நான் காத்து கொண்டிருக்கிறேன். ஏழு வருடமாய் காத்திருக்கிறேன் ஆண்டவரே. இந்த மாதத்திலே நான் எனக்கு அற்புதம் செய்வேன் என்று சொன்னீங்க. அந்த வார்த்தைக்காய் நான் காத்திருக்கிறேன் ஆண்டவரே. நான் என்ன செய்ய போறேன்னு தெரியல, ஆனா நீங்க தான் சொல்லியிருக்கீங்க, நான் உன்னுடைய வாழ்க்கையில அதிசயத்தை செய்ய போறேன், நான் உன்னுடைய அதிசயங்களை காணப்படுவேன், நீங்க தான் எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கீங்க. என்னுடைய வாழ்க்கையில செய்ய மாட்டீங்களான்னு சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், சீக்கிரமா நீ அதிசயங்களை பார்க்க போற. சீக்கிரமா உன்னுடைய குடும்பத்துல ஒரு அற்புதமான காரியம் நடக்க போகிறது. எந்த காரியத்திற்காய்? திருமண காரியத்திற்காய் காத்திருக்கிறாயா? அல்லது கற்பத்தின் கனிக்காய் காத்திருக்கிறாயா? அவர் மகத்துவமுள்ள தேவனாய் இருக்கிறபடியினால், அவர் அதிசயங்களை செய்கிறவராய் இருக்கிறபடியினால், உன்னுடைய வாழ்க்கையில அவர் ஒருவரே தேவனாய் இருக்கிறபடியினால ஒரு அற்புதத்தை அந்த காரியத்துல செய்து தேவன் கனப்படுத்துவார். கண்களை மூடி செபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் தகப்பனே.
இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே நீர் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவரையா. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்த்து சோர்ந்து போன காரியங்களிலே நீர் சீக்கிரமாய் ஒரு அதிசயத்தை செய்து நீர் மகத்துவமுள்ள தேவனாய் இருக்கிறபடியினால் நீர் ஒருவரே தேவன் என்று சொல்லி அநேக ஜனங்கள் கண்டுகொள்ளும்படியான காரியத்தை செயல்படுத்தும்படியாக உடைய வாழ்க்கையிலே நீர் அற்புதத்தை செயல்படுத்தப்படுவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற இயேசப்பா, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்கள் செய்வேன் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.